வாழ்க்கையில் தேடிக்கிட்டே இருக்கணும். புது புது விஷயங்கள், மக்களுக்கு பயனுள்ள விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல் மூலம் எடுத்து போடுவோம். திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பால்கோவா கடை ரொம்ப ஃபேமஸ்னாங்க. அந்த கடையை தேடி போய் நாங்கள் இன்றைக்கி ஷூட்டிங் எடுத்து போட்டிருக்கோம். இனிப்பு கூட ரொம்ப நார்மல் தான், சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. நல்ல டேஸ்ட்டு. வாங்க.
திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை ஆன்மீகத்து மட்டும் ஃபேமஸ் இல்லை, அதை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் இருக்கிறது வந்து செட்டிப்பட்டு, திருவண்ணாமலையிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் பால்கோவாவுக்கு ஃபேமஸான ஒரு இடம்னாங்க. அதனால் பால்கோவா வாங்கிட்டு போக போகிறேன் இப்போ இன்னைக்கு. இது வந்து கால் கிலோ, அரை கிலோ, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். உங்களுடைய சொந்த தயாரிப்பம்மா இவங்களது கம்பெனி இது பண்ணையிலேருந்து வருதா? ஸோ இவங்க சொந்த தயாரிப்பு. எப்பாவது திருவண்ணாமலை வந்தீங்கன்னா இந்த கடைக்கும் தேடி வந்து நீங்களும் இங்கே வாங்கிட்டு போங்க, அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதை பற்றி எடுத்து போடணுன்றதுக்காகவே வந்தோம். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இனிப்பு பிரியர்கள் வித்தியாசமாக சாப்பிடணும்னு நினைக்கிறோம், இங்கே வந்து சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். சாம்பிள் டேஸ்ட்டே கொடுங்க. பாக்ஸில் தானே இதே எடுக்கிறீங்க?
அப்படியே.
ம்,
திருப்பி.
ரோட்லேயே இருக்குது. பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி.
சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோழி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய்பிள்ளியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்கரை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக வையக தேவதைகள் வருக இக்கணமே. அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை குறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிருக்க அஷ்டதிக்குள்ள அரும்பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராகி தாயே.
ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோழி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி.